ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு, வயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி இரண்டு. ஸ்ரீ அதித்திர் உவாச்ச கேனாகம் விதினா பிரம்மன் உபஸ்தாஸ்யே ஜகத்பதிம் யதா மே சத்யசங்கல்போ விதத்யாத் ச மனோரதம். Word by word meaning. Sri Aditi உவாச்ச, ஸ்ரீமதி அதித்தி கூறினாள். கேன எதனால், அகம் நான், விதினா கட்டுப்பாட்டு விதிகளால், பிரம்மன் பிராமணரே, உபஸ்தாஷ்ய திருப்திப்படுத்த முடியுமோ, ஜெகத்பதிம் பிரபஞ்சத்தின் நாயகரான ஜெகநாதரை, யதா எதனால், மே எனது, சத்திய சங்கல்ப ஆசை உண்மையில் நிறைவேற்றப்படக்கூடும், விதத்யாத் நிறைவேறுமோ, ச அவர் பரமபுருஷர், மனோரதம் லட்சியங்கள் அல்லது ஆசைகள். டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீமதி அதித்தி கூறினாள், பிராமணரே, உலகின் பரம எஜமானரை வழிபடுவதற்கான கட்டுப்பாட்டு விதிகளை எனக்கு கூறுங்கள். இதன் மூலமாக பகவான் என்னிடம் திருப்தி அடைந்து எனது ஆசைகளை பூர்த்தி செய்யட்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்று கூறப்படுகிறது. இவ்வாறாக ஒருவர் பலவற்றை விரும்பக்கூடும். ஆனால் பரமபுருஷ பகவானாக பார்த்து அவற்றை பூர்த்தி செய்யவில்லை என்றால் அந்த விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள நம்மால் முடியாது. விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதென்பது சத்திய சங்கல்பம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு சத்திய சங்கல்ப என்னும் சொல் மிகவும் முக்கியமானதாகும். அதித்தி தமது கணவரின் கருணையை எதிர்பார்க்கும் நிலையில் தம்மை வைத்து கொண்டாள். இதன் மூலமாக கணவரின் உத்தரவுப்படி அவள் பகவானை வழிபட்டு அவளது ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். சீடனொருவன் முதலாவதாக பகவானை வழிபடும் எண்ணத்தை நிச்சயித்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு ஆன்மீக குரு அந்த சீடனுக்கு சரியான வழியை காட்டுவார். நோயாளி மருத்துவரை ஒரு குறிப்பிட்ட வகையான மருந்தை சிபார்சு செய்யுமாறு வற்புறுத்த முடியாது. அதை போலவே ஆன்மீக குருவிற்கு சீடன் உத்தரவிட முடியாது. இதுவே முழுமுதற் கடவுளை வழிபடுவதற்கான ஆரம்பமாகும். ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஏழாம் அத்தியாயம் பதினாறாவது பதத்தில் பின்வருமாறு இது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுகிருதுனோ அர்ஜுன ஆர்த்தோ ஜிக்ஞாசுரர்த்தார்த்தி ஞானி ச பரதர்ஷப. பாரதர்களில் சிறந்தவனே, நான்கு வகையான நல்லோர் எனக்கு பக்தி தொண்டு செய்கின்றனர். துன்பத்தில் இருப்பவர்கள், செல்வத்தை விரும்புபவர், கேள்வி உடையவர் மற்றும் இறைவனை பற்றிய அறிவை தேடுபவர் என்பவர்களே அவர்கள். இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். அதிதி ஆர்த்த அல்லது துன்புற்ற நிலையில் இருந்தாள். அவளது புத்திரர்களான தேவர்கள் அனைத்தையும் இழந்து விட்டதால் அதித்தி பெரும் துன்பத்திற்கு ஆட்பட்டிருந்தாள். இவ்வாறாக தமது கணவரான கஷ்யப முனியின் வழிகாட்டலின் கீழ் பரமபுருஷ பகவானிடம் அவள் சரணடைய புகலிடம் கொள்ள விரும்பினாள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.